அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர் விறன்மிண்ட நாயனார். சைவ சமயத்துக்கு கடவுள் யாரு? சிவபெருமான். சிவபெருமானையே சைவ சமயத்திலிருந்து தள்ளி வச்சவர். திருவாரூர் கோவில்ல தேவாசிரிய மண்டபத்துல விறன்மிண்ட நாயனார் இருக்கிறார். அவரை சுத்தி மத்த சிவனடியார்களா இருக்கிறாங்க. எல்லாரும் சிவபெருமானை பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த பக்கமா சுந்தரர் வரார். சுந்தரர் யாரு? சிவபெருமானுக்கு நெருங்கிய நண்பர். தேவாசிரிய மண்டபத்துல விறன்மிண்ட நாயனார் மற்ற சிவனடியவர்களோடு பேசிட்டு இருக்கிறத பாக்குறார். இப்ப போய் நாம ஒரு வணக்கம் வச்சோம்னா அவங்க ஏதாவது பேசுவாங்க, நாம ஏதாவது பதில் சொல்லணும், அது அவங்களுக்கு தொந்தரவா இருக்கும். எல்லாரும் சிவபெருமானை பத்தி ஏதோ பேசிட்டு இருக்கிறாங்க, நாம தொந்தரவு பண்ண வேணாம் அப்படின்னு வணக்கம் வைக்காம போனார் சுந்தரர். உடனே விறன்மிண்ட நாயனார் என்ன தெரியுமா சொன்னார்? ஆமா, இத்தனை பேர் இருக்கிறோம், வணக்கம் சொல்லாம போறானே சுந்தரன், அவனை சைவ சமயத்திலிருந்து ஒத்தி வைக்கிறேன் அப்படின்னு. உடனே இன்னொருத்தர் சொன்னாரு, நீங்க சுந்தரரை சைவ சமயத்திலிருந்து விலக்கி வைக்கலாம், ஆனா அங்க பாருங்க சுந்தரர் நேரா சிவபெருமான் முன்னாடி போய் நிக்கிறாரு, சிவபெருமான் அவருக்கு தான் அருள் செய்வாரு, அவருக்கு அப்புறம் தான் நாமலாம். உடனே விறன்மிண்ட நாயனார் சொன்னார், ஆமால, அப்ப அந்த சிவபெருமானையும் சைவ சமயத்திலிருந்து ஒதுக்கி வைக்கிறேன்.